அத்தியாயம் ஒன்று நமஸ்காரங்கள் பாபா கோதுமை மாவு அரைத்த நிகழ்ச்சியும் அதன் தத்துவ உட்கருக்கும் புராதனமானதும் மிக்க மரியாதை உள்ளதுமான வழக்கத்தின்படி ஹேமந்த் பந்த் இந்த சாயி சரித்திரத்தை பல்வேறு நமஸ்காரங்களுடன் எழுத ஆரம்பிக்கிறார் முதலில் எல்லாவித இடையூறுகளை நோக்குதல் பொறுத்தாகவும் தன் பணி வெற்றி பெறவும் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை மிக்க பணிவுடன் தலை தாழ்த்தி வணங்குகிறார் ஸ்ரீ சேடி சாயியே கணபதி என்றும் கூறுகிறார் பின்னர் தன் மனதிலே உதித்த எண்ணங்களை உயர்த்தி உணர்வூட்ட தன் தாய் சரஸ்வதியை நமஸ்கரிக்கின்றார் ஸ்ரீ சாயி அறிவின் தெய்வமே என்றும் அவரே தன் வாழ்க்கை கீதத்தை அழகுடன் பாடுகிறார் என்றும் கூறுகிறார் பாக்கள் காத்தல் அழித்தல் என்னும் முத்தொழிலையும் முறையை நிகழ்த்தும் பிரம்மா விஷ்ணு சங்கரர் ஆகியோரையும் வணங்கி தாயிநாதர் அவர்களுடன் ஒன்றானவர் என்றும் சம்சாரம் என்னும் ஆற்றினை நாம் தாண்ட நம்மை சுமந்து செல்லவல்ல மாபெரும் சத்குரு என்று விளம்பி பின்னர் பரசுராமரால் கடலில் நின்று உயர்த்தப்பட்ட கொங்கண தேசத்தில் அவதரித்து நம்மை காக்கும் நம் குலதெய்வமான நாராயணன் ஆதிநாத் மற்றும் குடும்பத்தின் ஆதிபுருஷரையும் நமஸ்கரித்து பின்னர் தனது கோத்திரத்தில் அவதரித்த பரத்வாஜ முனிவரையும் பல்வேறு ரிசிகளான எங்கவல்லர் பிறகு பராசரர் நாரதர் வேதவியாசர் ஜனகர் ஜனந்தனர் ஜனக்குமாரர் சுகர் சவுனகர் விஸ்வாமித்திரர் வசிஷ்டர் வால்மீகி வாமதேவர் ஜெய்மினி வைசம்பாயனர் நவை நவயோகீந்தரர் முதலியோரையும் நவீன மகாந்தளாக்கிய நிபுத்தி ஞானதேவர் சோபான் முக்தாபாய் ஜனார்தனர் ஏக்நாத் நாமதேவர் துகாராம் கனகர் நரகரி முதலானோரையும் பணிந்து தலைவணங்கி பிறகு தனது தாத்தாவான சதாசிவரையும் தகப்பனாரான ரகுநாதரையும் தம் இளம் வயதில் மறைந்த அன்னை மற்றும் அவரை வளர்த்த அத்தை அன்பிற்குரிய அண்ணன் ஆகியோரையும் வணங்கி பின்னர் படிப்பவர்களையும் வணங்கி தனது பணிக்கு முழு அன்பையும் சிதையாத கவனத்தையும் கொடுத்தருள வேண்டிக் கொண்டு கடைசியாக தனது ஒரே அடைக்கலமும் பிரம்மமே மெய்ப்பொருள் பாரணைக்கும் மாயத்தோற்றம் என்று தனக்கு உணர்விக்கின்ற ஸ்ரீ தத்தாத்திரேயரின் அவதாரமான சத்குரு ஸ்ரீ சாய்பாபா அவர்களை நமஸ்கரித்து அங்கனமே எம்பெருமான் வசதியும் எல்லா ஜீவராசிகளையும் வணங்கி துதிக்கின்றார் பராசர யாசர் சான்றிலியர் முதலியோரது கருத்தின்படி பக்தியால் பலகாலம் பிரித்தவற்றை சுருக்கமாக கூறிய பின்பு ஆசிரியர் பின்வரும் நிகழ்ச்சியை விவரிக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கு பின் எப்போதோ ஒரு நாள் ஒரு நல்ல காலை நேரத்தில் மசூதிக்கு சாய்பாபாவை தரிசிப்பதற்காக சென்றிருந்தேன் பின்வரும் நிகழ்ச்சியை கண்டனால் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டேன் தமது முகம் வாய் இவற்றை கழுவிய பின்பு சாய்பாபா கோதுமை மாவு அரைக்க தயார்படுவதில் முனைந்தார் ஒரு சாக்கை தரையில் விரித்து அதன் மேல் திருக்கையை வைத்தார் பின் முறத்தில் கொஞ்சம் கோதுமையை எடுத்து தம் கஃனியின் கைகளை மடக்கி விட்டுக்கொண்டு கையளவு கோதுமையை குலையில் இட்டார் திருகையை சுற்றி கோதுமை அரைக்கத் தொடங்கினார் பிச்சை எடுத்து வாழ்ந்து எவ்வித உடமையும் சேமிப்புமற்ற இவர் கோதுமை மாவு அரைக்க வேண்டிய அவசியம் என்ன என்றவாறு நினைத்தேன் அங்கு வந்த சிலரும் அவ்வாறே எண்ணினார்கள் ஆயின் ஒருவருக்கும் பாபா என்ன செய்கிறார் என்று கேட்டு நினைவு வரவில்லை பாபா மாவரைக்கும் இச்செய்தி உடனே கிராமத்தில் பரவி ஆண்களும் பெண்களும் பாபாவின் செய்கையை காண பெருந்திரளாக மசூதிக்கு வந்தனர் கூட்டத்திலிருந்த தைரியமுள்ள நான்கு பெண்மணிகள் வழியே நுழைந்து பாபாவை ஒரு ஒதுக்கிவிட்டு பிரிகையின் கைப்பிடியை பற்றி பாபாவின் வேலைகளை பாடியவாறு மாவரைக்கத் தொடங்கினர் முதலில் பாபா அடைந்தார் ஆயின் அந்த பெண்மணிகளின் அன்பையும் பக்தியையும் கண்டு மிக்க சந்தோஷமடைந்து புன்னகைத்து புன்னகை புரியலானார் அவர்கள் அவ்வாறு அரைத்து கொண்டிருக்கையில் பாபாவிற்கு வீடோ பிள்ளைகளோ அன்றி அவரை கவனிக்க யாருமே இல்லையாதலாலும் அவர் பிச்சை எடுத்து வாழ்ந்தாராதலாலும் அவருக்கு ரொட்டி செய்ய கோதுமை மாவு தேவையிருக்கவில்லை எனவே இவ்வளவு அதிகமான மாவை என்ன செய்வார் ஒருவேளை பாபா அன்பாயிருக்கும் காரணத்தினால் இம்மாவை நமக்கு பகிர்ந்து கொடுத்து விடுவார் என்றவாறு எண்ணமிட்டபடி பாடியவாறே அரைத்து முடித்து திருகையை ஓரத்தில் நகர்த்திவிட்டு விட்டு கோதுமை மாவை நான்கு பிரிவாக பிரித்து ஆளுக்கு ஒரு பகுதியாக எடுத்துக்கொள்ள தொடங்கினார்கள் இதுவரை அமைதியாகவும் அடக்கமாகவும் இருந்த பாபா கோபமடைந்து பெண்களை உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா யாருடைய அப்பன் வீட்டு பொருளை இவ்வாறு அபகரிக்கிறீர்கள் நீங்கள் தடங்கள் இன்றி மாவை எடுத்துச் செல்வதற்கு முன் நான் முன்னம் உங்களிடம் கடன்பட்டிருக்கிறேனா என்ன தயவு செய்து இப்போது இதை செய்யுங்கள் இம்மாவை எடுத்து சென்று கிராம எல்லைகளில் கொட்டிவிட்டு வாருங்கள் என்றார் இதை கேட்டபின் அவர்கள் வெட்கமடைந்து தமக்குள் ஏதோ முணுமுணுத்துக் கொண்டு கிராம எல்லைக்குச் சென்று பாபா குறிப்பிட்டபடி அங்கே மாவை பரப்பிவிட்டார்கள் பாபா செய்த இவைகளெல்லாம் என்னவென்று சீரடி மக்களை மனவினேன் காலரா நோய் கிராமத்தில் கொண்டிருப்பதாயும் இது அதையே எதிர்க்க பாபாவின் பரிகாரமாகும் என்றும் கூறினர் கோதுமை அரைக்கப்படவில்லை ஆலராவே அரைக்கப்பட்டு கிராமத்திற்கு வெளியில் கொட்டப்பட்டது இந்நிகழ்ச்சியின் பின்னர் காலரா மறைந்து கிராம மக்கள் மகிழ்ச்சி நானும் இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் ஆனால் அதே சமயம் எனக்கு ஆச்சரியம் விளைந்தது காலராவுக்கும் கோதுமை மாவுக்கும் பூவலைகள் உள்ள ஒற்றுமையாது சாதாரணமாக அவைகளுக்கு உள்ள உறவு என்ன அவை இரண்டையும் எங்கனும் இணைக்க முடியும் இந்நிகழ்ச்சி விவரிக்க இயலாததா இருக்கிறது நான் இதை பற்றி சிறிது எழுதி என் மனம் நிறைவடையும் வரை பாபாவின் இனிக்கும் லீலைகளை பாடுவேன் இந்த லீலையை பற்றி இவ்வாறாக எண்ணமிட்டபின் என் உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைந்தது இங்கிடம் நான் பாபாவின் வாழ்க்கை வரலாறான சச்சர்ஜத்தை எழுத உணர்ச்சியூட்டப்பட்டேன் பாபாவின் அருளும் ஆசியுடனும் இப்பணி வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது என்பதையும் நாம் அறிவோம் மாவரைத்ததன் தத்துவ உட்கருத்து சீடி மக்கள் இந்நிகழ்ச்சியை ஒட்டி அமைந்த காரணத்தை தவிர வேறு ஒரு தத்துவ உட்கருத்தும் இருப்பதாக நாம் நினைக்கிறோம் சாய்பாபா ஏறக்குறைய அறுபது ஆண்டுகள் சீடியில் வாழ்ந்தார் இந்நீண்ட காலத்தில் அவர் பெரும்பாலும் தினசரி அரைத்தார் கோதுமையை மாத்திரமன்று பாவங்கள் உள்ளம் உடல் ஆகியவற்றின் துன்பங்களையும் கணக்கில்லா தன் அடியவர்களின் துயரங்களையும் அரைத்து தீர்த்தார் தர்மம் பக்தி என்ற இரண்டு கற்கள் அவர் திருகையில் இருந்தது முன்னது கீழ்கல்லாகும் பின்னது மேற்கல்லாகும் பாபா பிடித்து அரைத்த கைப்பிடி ஞானமாகும் சத்துவம் ராஜசம் தாமசம் என்ற முக்குணங்களைச் சேர்ந்த நமது எல்லா உணர்ச்சிகள் ஆசைகள் பாவங்கள் அகங்காரம் இவைகளை நிகழந்துகளாக்கி முன்னோடி வேலையாக அரைக்கப்பட்டாலன்றி ஞானம் அல்லது தன்னை உணர்தல் என்பது முடியாதென்பது பாபாவின் உறுதியான தீர்ப்பாகும் இக்குணங்களை தள்ளிவிடுவது அத்தகைய கடினமானது ஏனெனில் அவைகள் அவ்வளவு நுட்பமானவை கபீரின் ஒரு நிகழ்ச்சியை இதை ஞாபகமூட்டுகிறது ஒரு பெண்மணி சோளத்தை அரைத்து கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு அவர் தன் குரு நிபத்ரஞ்சனிடம் திருகையில் இடப்பட்ட சோளத்தைப் போன்று இவ்வுலக வாழ்க்கையில் இன்னும் திருகையாலேயே நசுக்கப்படும் போது நான் அஞ்சுவதனால் அழுகிறேன் என்று கூறினார் ரஞ்சனர் பயப்படாதே நாம் செய்வது போல் இத்திருகையில் உள்ள ஞானம் என்னும் பிடியை பிடித்துக்கொள் அதிலிருந்து நெடுந்தூரம் சென்று தெரியாதே ஆயின் உப்புறமாக திரும்பு அப்போது நீ காப்பாற்றப்படுவது நிச்சயம் என்று பதிலளித்தாராம் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் நன்றி வணக்கம்